Subscribe to my channel.
கடந்த 2 நாட்களுக்கு முன்பு தீபக் ராஜன் என்கின்ற இளைஞர் கூலிப்படை கும்பலால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் 2 நாட்கள் கிடந்தும் தமிழகத்தினுடைய காவல்துறை இன்று வரையும் குற்றவாளிகளை கைது செய்வதற்கு எந்த ஒரு முன்முனைப்பும் இல்லாமல் செயல்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்த பட்டியல் தேவேந்திரகுல மக்களுக்கு எதிராக இந்த காவல்துறை செயல்படுகிறதா என்கின்ற ஒரு ஐயம், கேள்விக்குறி எழுந்திருக்கிறது. தொடர்ந்து 2011இலிருந்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் 100க்கும் மேற்பட்ட இந்த சமூகத்திலே வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் படுகொலையில் ஈடுபடக்கூடிய அந்த குற்றவாளிகள் இன்று வரையும் கைது செய்யப்படாத நிலை. அதே போல SC ST வன்கொடுமை தடுப்புச் சட்டத்திலே இந்த அரசு நீதிமன்றம் விசாரணையும் தண்டனையும் வழங்குவதிலே தயக்கம் காட்டுகிறது. குறிப்பாக சொல்லப்போனோம் என்று சொன்னால் 2014 பிப்ரவரி 24 ஜுடிஷியல் கஸ்டடியில் இருக்கக்கூடிய சிங்காரம் என்ற பாலசுப்ரமணியம் அவர்களை காவல்துறை வாகனத்தை அடித்து உடைத்து கீழே இறக்கி இழுத்து போட்டு ஆடை மாட்டை வெட்டுவது போல வெட்டினார்கள். ஆனால் அந்த உண்மையான குற்றவாளியான சுபாஷ் பண்ணையாரை இன்று வரையும் கைது செய்யப்படவில்லை. அதாவது என்னன்னா, காவல் நிலையத்துக்கு கூட விசாரணைக்கு கூட அழைத்து செல்லாத ஒரு நிலையாக இங்கே தொடர்ந்து நீடித்துக் கொண்டே இருக்கின்றது. இப்படிப்பட்ட நிலையில்தான் இந்த குற்றவாளிகள் தொடர்ந்து இந்த சமூகத்துக்கு எதிரான இந்த சமூகத்தினுடைய இளைஞர்களை வெட்டி படுகொலை செய்யக்கூடிய நிலை தொடர்கிறது. எனவே காவல்துறையும் தமிழக அரசும் தென் மாவட்டங்களில் நடக்கக்கூடிய தொடர் கொலைகளை, அதுவும் கூலிப்படைகளால் நடத்தக்கூடிய அந்த கொலைகளை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும். தடுத்து நிறுத்தக்கூடிய சிறப்பு சட்டத்தை இயற்ற வேண்டும். இன்று வரையும் காவல்துறை 6 நபர்களை பிக்ஸ் பண்ணியிருக்கிறார்கள். அதில் நேரடியாக ஈடுபட்ட அந்த குற்றவாளிகள் இதுவரையும் கைது செய்யப்படவில்லை. இன்று கூட 5 நபர்களை பிடித்து வைப்பதாக காவல்துறை தரப்பிலே தெரியப்படுத்தியிருக்கிறது. ஆனால் உண்மையான குற்றவாளிகள் இல்லை. இப்படி உண்மையான குற்றவாளிகள் கைது செய்யப்படாத நிலையில் இந்த கொலைகள் தொடர்ந்து நீடிக்கிறது என்பதுதான் எங்களுடைய இந்த தமிழகத்தினுடைய தென் மாவட்டத்தினுடைய அந்த நிலை என்பது இந்த சமூகத்தினுடைய அவல நிலையாக இருக்கிறது. ஒரு சமூகத்துக்கு ஆதரவாகவும் ஒரு சமூகத்துக்கு எதிராகவும் இந்த நிலை, இந்த அரசு எந்த அரசாக இருந்தாலும், ஆனால் இந்த பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்கு ஆதரவாக செயல்படவே இல்லை.
சிறப்பு நீதிமன்றம்
அப்படிப்பட்ட இதில் சிறப்பு நீதிமன்றம் இருக்கிறது. சிறப்பு நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் இன்று வரையும் நியமிக்கப்படாத நிலை.
நீதிபதி இல்லை.
அப்படி நீதிபதிகள் நியமிக்கப்பட்டால் ஆனால் குற்றவாளிகளுக்கு ஆதரவாக செயல்படுகிறார்களா என்று இங்கே ஒரு நிலை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு ஆதரவாக இல்லவே இல்லை. ஒரே ஒரு வழக்கு மட்டும்தான் 8 மாதங்களுக்கு உள்ளாக அதை விசாரிக்கப்பட்டு தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றது.
குற்றவாளிகளை வந்து பயங்கரவாதிகள் என அறிவிக்கணும்.
குற்றவாளிகளை பயங்கரவாதிகளாக அறிவிக்க வேண்டும். அவர்களை கடுமையான சட்டத்தின் அடிப்படையில் அவர்களை சிறையில் அடைத்து அவர்களை தண்டனை வழங்கப்பட வேண்டும் குற்றவாளிகள். ஆனால் ஒரு சமீபத்தில் இருக்கக்கூடிய அந்த வண்ணாரப்பேட்டை பகுதியில் இருக்கக்கூடிய ஓர் நிறை மாத கர்ப்பிணியை வெட்டி படுகொலை செய்தார்கள். அந்த வெட்டி படுகொலை செய்யப்பட்ட 8 மாதத்திலே தீர்ப்பளித்த அந்த தீர்ப்பு என்பது இன்று வரையும் நிறைவேற்றப்படாத நிலை இருக்கிறது. தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட 8 மாதத்திலே இன்று வரையும் தூக்கு தண்டனை நிறைவேற்றப்படாத நிலை இருக்கிறது. ஆகவே தென் மாவட்டத்தில் நடக்கக்கூடிய தொடர் படுகொலைகளை தடுத்து நிறுத்த தமிழக அரசு சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். காவல்துறையும் கவனம் செலுத்த வேண்டும். என்னன்னு சொன்னால்
இந்த வழக்கில் உண்மை குற்றவாளியை கைது செய்யலைன்னா உங்களோட அடுத்த கட்டம் என்னவாக இருக்கும்?
உண்மை குற்றவாளிகளை கைது செய்யப்பட வேண்டும் என்றால் அடுத்த கட்ட போராட்டத்தையும் சட்ட ரீதியான போராட்டத்தையும் நாங்கள் நடத்துவோம். என்ன உடலை வாங்குவதற்கு உண்மையான குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டால் மட்டுமே உடலை வாங்குவோம்.
உடலை வாங்குவதற்கான.
அப்படியெல்லாம் அரசு கூட நீங்கள் அவரை அடக்கம் பண்ணட்டும். அதை பற்றி எங்களுடைய தவறே இல்லை.